Manjal Veeran படத்திலிருந்து TTF vasan நீக்கப்பட்டுள்ளார். இதை பற்றி விரிவாக காண்போம். சாலைகளில் இருசக்கர வாகனம் ஓட்டி நிறைய சாகசங்கள் செய்து அந்த பதிவினை தனது யூடியூப் பக்கத்தில் பதிவேற்றம் செய்து நிறைய ரசிகர்களை கவர்ந்தவர் TTF vasan. இந்த நிலையில் கடந்த ஆண்டு நடந்த விபத்தில் TTF vasan மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் பேரில் அவரது ஓட்டுநர் உரிமம் 10 ஆண்டுகளுக்கு தடை செய்யப்படும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதனைத் தொடர்ந்து இயக்குனர் செல்லம் தயாரிப்பில் உருவாகி வரும் manjal veeran படத்தில் TTF vasan நடித்து வந்தார். படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நேரத்தில் தற்போது படத்தில் இருந்து TTF vasan நீக்கப்பட்டுள்ளதாக படத்தின் இயக்குனர் செல்லம் அவர்கள் தெரிவித்து உள்ளார். மேலும் படத்தில் இருந்து மட்டுமே TTF vasan நீக்கப்பட்டுள்ளார். ஆனால் அடுத்த சூப்பர் ஸ்டார் அவர்தான் என்று இயக்குனர் செல்லம் கூறியுள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.